வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலையை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா பெரும் வீழ்ச்சியில் பயங்கர சரிவில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 210 ரூபாய் 90 பைசாவாக காணப்படுற விலை ஒரு கிலோ நம்மளுக்கு 2,10,900 ரூபாயாக காணப்படுது. கடந்த 1.5 நாட்களில் மட்டும் வெள்ளியோட விலையானது 3100 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ஒரு அளவை கடந்து உயர்ந்த காரணத்தால் மீண்டும் சரிய ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க டாலரின் மதிப்பு எந்த நேரத்திலையும் 91 ரூபாய் தொடர அபாயமும் இருக்கிறதுனால இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிஞ்சிட்டு இருக்கு. அதே வேளை இதற்கு மேலும் ஊக்குவிக்கும் விதமாக அமெரிக்க பங்குச்சந்தையோட அதிரடி ஏற்றம் காணப்படுது. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரிய வாய்ப்புகளும் இருக்க வேலையில 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 13,472, சவரன் விலை 1,07,776 இருக்க வேலையில அரை பவுனோட விலை 53,888 இருக்கு. இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை பயங்கரமா சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. கடந்த 1.5 நாட்கள் இது என்ன இருக்குன்னா 1448 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவை இந்த 24 தங்கத்தோட விலையானது சந்திச்சிருக்க வேலையில 8 கிராமோட விலை 1,07,700 காணப்படுது. மேற்கொண்டு 1,08,000லேருந்து 1,02,000 3,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேலை 22 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 12,349 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுற விலை. இதே விலையில சவரன் விலையானது 98,792 அப்படிங்கிற கடுமையான சரிவில் காணப்படுது. அரை பவுன் 49,396 இருக்கு. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு 98,000 வந்திருக்க விலையில நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 1328 ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுற விலை. இது மேற்கொண்டு 99,000லேருந்து 95,000 வரை இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.